Hi, my dear beautiful peoples in the world. Good morning. உலக மக்களே வணக்கம். என்னடா இந்த கிழமை எப்போ பார்த்தாலும் என்னமோ, ஆமாம், தினத்தந்தியில் போடுற செய்திகளை வாசிக்கிறேன்ற பேரில் சும்மா எல்லாரையும் வந்து காலங்காத்தாலேயே சாவடிக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நான் அப்படி எண்ணுவது இல்லை. நான் என்ன எண்ணுவேன் என்ன என்றால், உலகம் வந்து ஆமாம் ரொம்ப அப்படி வந்து ஒன்றும் சிக்கலான விஷயங்களை கொண்டு இருக்கவில்லை. ஆமாம், எல்லாம் வழக்கம் போல் தான். 33,000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன பிரச்சனை ஓடிச்சோ அதே பிரச்சனை தான் இப்போ ஓடிட்டுருக்கு. என்ன ஒரு 1000 மடங்கு அதிகமாக ஓடிட்டுருக்கு, அவ்வளோதான். வேறு ஒன்றுங்க வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அதே திருட்டுத்தனம், அதே யோக்கியத்தனம், அதே முள்ள மாதிரித்தனம், அதே முடிச்ச ஒரு தனம், அதே ஆக்கிரமிப்பு, அதே கொலை, கொள்ளை, வேட்டை, அது தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னாக்க, அன்றைக்கி ஆதிவாசிகள் சரி உணவுக்காக மட்டும்தான் அவங்க வந்து வேட்டையை தொழிலாக வைத்திருந்தார்கள். உறங்குவது எங்கேயோ நாடோடிகள் தானேப்பா. இன்றைக்கி ஒரு காடு, நாளைக்கு ஒரு காடு, இப்படியே நாடு முழுக்க உலகம் முழுக்க ஓடிக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் பணத்தை, பொருளை, தங்கத்தை, வெள்ளியை எல்லாம் வந்து தேடி அல்ல, சாப்பிடணும். அதுக்கு வந்து மிருகங்கள் வந்து மிகவும் இடைஞ்சலாக இருந்தது. அதே மாதிரி காட்டை வந்து அவர்கள் வந்து பெருசாக சேதப்படுத்தலை, முட்டாங்க. பத்தாக்குறைக்கு நிறைய அவங்களுக்கு பிடித்த மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள், பல்லுயிர்கள், ஆமாம், விலங்குகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பறவைகள், இதையெல்லாம் அவர்கள் வணங்கினார்கள். அதே நேரத்தில் வயிற்றுக்காக, பசிக்காக வேட்டையாடினார்கள். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்றால், மனிதனை மனிதனே வேட்டையாடுகிறான். அதுவும் இந்த கிழ பசங்க அதுவும் இருக்கானுங்களே, எப்பா இந்த கிழ பசங்க ஒழிஞ்சால் மட்டும்தாங்க எல்லாமே சரியாகும். அதெல்லாம் ஒழிஞ்சிக்கிட்டு தானே இருக்காங்க. கிழவன்லாம் அப்படியேவா இருக்கான்? எல்லாம் செத்துன்னு தானே இருக்கான். இந்த மாதத்துலேயே எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட கிழம் செத்து போச்சு. ஏகப்பட்ட கிழம், என்ன மாதிரி தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கிழங்க எல்லாம் திருட்டு கிழம், சாதாரண கிழம் இல்லை. சின்ன பிள்ளைங்கள ஆமாம், அதுங்களுக்கு விஷம், ஆமாம், விஷம் அருந்துவது எப்படி, விஷம் கொடுப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய மிக கேவலமான கிழவன் கிழவிங்க. யார் அதான் அவங்க அப்பா அம்மா எல்லாம் தாத்தா பாட்டி இந்த மாதிரி சனியனுங்க தான். அதெல்லாம் வயசு ஆயிடுச்சு, எல்லாம் டெய்லி சாகுதுங்க. டெய்லி 1 2 3 4ன்னு பார்த்தா எங்கள் தெருவுலேயே 4-5 கிழம் இந்த ஒரு வாரத்தில் செத்து போச்சு. இப்போ என் தெருவில் ஒரு 4-5 கிழம் செத்து போச்சுன்னா பக்கத்து தெருவில் ஒரு 4-5, அடுத்த தெருவில் ஒரு 4-5, இப்படி மொத்த கிழங்களும் இறந்து விடும் நேரம் இது. 2026 இந்த கிழ நாய்கள் எல்லாம் ஓட்டு போடுறதுக்கெல்லாம் உயிரோடு இருக்குது.
துட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டு போகிற பயலுவ யாராக இருப்பான்? இந்த அல்லக்கை பசங்க, இந்த சினிமாவுக்கு இந்த கட் அவுட்டுக்கெல்லாம் போஸ்டருக்கெல்லாம் இந்த விஜய் பாட்டுக்கு, ரஜினி பாட்டுக்கு, அஜித் பாட்டுக்கு பாட்டு போடுறது, டான்ஸு போடுறது, வெடி வெடிக்கிறது, தெருவை குப்பையாக்குறது, என்னையா உங்கள் நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம்? கேவலமான ஒரு கலாச்சாரம், பண்பாடு. ஏன் ரோடை குப்பையாகிறது, வெடியை வெடிக்கிறது? கண்ணுக்கு தெரிந்து காசை கரியாக்குகிறார்கள் என்பார்கள் முன்னோர்கள். எதை? இந்த வெடி வெடிக்கிற விஷயத்த. சீனாக்காரன் பண்ண வேலை தான். முத முதல்ல அந்த வெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது உனக்கு அவனுக்கு தானே. ஒரு சின்ன ஒரு 100 ரூபா வெடி வெடிக்க வேண்டும் என்பதற்காக சிலர் உயிரை விடுறாங்க சிவகாசியில். இதெல்லாம் சட்டமும் கேட்காது, மக்களும் கேட்க மாட்டான். பாவம் அவன் என்னையா பண்ணுவான்? பசி, வயிற்று பசி, வேறு வேலை வெட்டியே கிடையாது. மொத்த பணத்தையும் திருட்டு பசங்க, கட்சிக்காரனுங்க, பணக்காரனுங்க திருடி வச்சுக்கினானுங்க. ஆமாம், அது திருடுவதற்கு உடந்தையாக இருப்பது யார்? இந்த புறம்போக்கு எச்ச மக்கள் தானே. மக்கள் வந்து ரொம்ப கேவலமானவர்கள். ஆமாம், நான் அந்த அரசியல்வாதிகள் தான், கட்சிக்காரனு, பெரிய பணக்காரனெல்லாம் நான் திட்ட மாட்டேன். அவங்க அப்பாவிங்கப்பா. அவங்க வந்து ஓரளவுக்கு இன்னும் சொல்ல போனால் நல்லவனுங்க. ஏதோ 1 கோடி ரூபா சம்பாரிச்சா, ஒரு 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 கோடி ரூபா சம்பாரிச்சா அதில் ஒரு 10 லட்ச ரூபாய் இந்த நாய்ங்க எச்சைங்க பிடாரிங்களுக்கு தரித்திரங்களுக்கு கொடுக்குறானுங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, பாவம். ஆமாம், இவன் ஏதோ உழைப்புன்ற பேரில் இந்த பழைய படம் ஒன்று இருக்கும், இரும்பு திரைன்னு ஒரு படம். சிவாஜி கணேசன், ஆமாம், சரோஜா தேவி, வைஜெயந்தி மாலா நடித்த படம், பழைய படம், இரும்பு திரைன்னு ஒரு படம். தொழிலாளர்கள் வந்து எப்படி வந்து முதலாளிகளால் வந்து நசுக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி நிறைய படங்குது. அது மாதிரி ஒரு படம் ரெண்டு படம்லாம் கிடையாது, உலகம் முழுக்க. லெனின்லாம் யார்? அவர் தானே. ஆமாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இவங்க நீ நியூஸு படிக்க போகிறதில்ல, கேட்க போகிறதில்ல, அது எனக்கு வருத்தம் தான். ஆமாம், 2026இல் என்னமோ எலெக்ஷன் வருன்றான், எவனோ ஜெயிக்க போகிறான்றான். ஒரு மயிலும் வரப்போகிறதில்ல, சுனாமி தான் வரப்போகுது. கடல் உள்ள தான் போய் எல்லாம் சாவ போகிறான். இதில் இப்பயே பங்கு போட்டுக்கிறாங்க. என்ன பங்கு? என் வீட்டில் எத்தனை ஓட்டுக்குது, உன் வீட்டில் எத்தனை ஓட்டுக்குது? என் வீட்டில் 50 ஓட்டுக்குதுப்பா. 50 ஓட்டு, ஒவ்வொரு ஓட்டுக்கு 10,000 ரூபானா எவ்வளோ? இப்படி கணக்கு போட்டுருக்கான் பரதேசிங்க. இவன் உயிரோடையே இருக்க போகிறது இல்லைப்பா. ஆமாம், ஆள் இல்லாத டீ கடையில் எவனுக்கு டீ ஆத்துறானுங்கன்னே தெரியல. ஆள் இல்லாத டீ கடையில் இவனுங்க எதுக்கு டீ ஆத்துறானுங்க தெரியல. எங்கே பார்த்தாலும் ரோட்டில் மைக்கை பிடிச்சிக்கின்னு கூட்டத்தை சேர்த்துக்கின்னு டிராஃபிக்கை போட்டுக்கின்னு அதில் 10 சாவுது, 10 குடிக்குது, 10 மயங்குது. ஏற்கனவே இவனுங்க கிழப்பயிலுவோம், ஓட்டு போகிற பயலுவோ கிழப்பயிலுவோ, மற்றபடி கள்ள ஓட்டு போடுற திருட்டு மிஷினு, அந்த மிஷினு, இந்த மிஷினு அதெல்லாம் ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கானுங்க. எப்படி இருந்தாலும் இந்த எச்சா பசங்க துட்டு கொடுக்குறவனுங்களுக்கு தான் ஓட்டு போடுவானுங்க. இந்த எச்ச பசங்க நாதாரி மக்கள் தான்ப்பா சொல்கிறேன், அந்த கட்சிக்காரன் தான். நான் தான் எல்லாம் எம்ஜிஆர் இருக்கும்போது அடக்கமாக ஒடுக்கமாக நல்லா இருந்தானுங்க.
அப்படி அடக்கமாக ஒடுக்கமாக இல்லைன்னா அவர் உள்ளே இழுத்து போட்டு மூஞ்சி முகர கையை காலை கட்டி போட்டு ஒதிப்பார். எவனா பொட்டி தூக்குறான்னா தூக்குற அந்த பொட்டி தூக்குறான் பாரு, அந்த கையை அடிச்சு ஒடிச்சிடுவார். இன்றைக்கி என்ன இன்னைக்கு கீழே கையை நீட்டுறான், வாயில கையை நீட்டுறான், பின்னால் கையை நீட்டுறான், எல்லாத்துக்கும் நீட்டுறான், குனிகிறான், நக்கிறான், என்னென்ன கருமெல்லாம் செய்கிறான். மக்களாயா இவனுங்க, மக்களாயா இவனுங்க. அதனால் நான் இந்த பிள்ளைங்களை தான் சொல்கிறேன். இந்த ஆமாம், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், எவ்வளவோ நானும் 8-10 வருஷமாக இந்த மாதிரி இந்த குடிகார பசங்க, இந்த நாதாரி பசங்க, இந்த திருந்தாத பசங்க, இதால் தேசம் நாசமாக போச்சு, நாடு குட்டிச்சவராக போச்சு, இயற்கை தன்னுடைய வளங்களை எல்லாம் இழந்து இப்போ வந்து கொடூரங்களை மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கொடூரங்கள் மீன்ஸ் what? சேதாரம். ஆமாம், அவதாரம். இப்போ இவர் புதுசாக ஒரு அவதாரம் வருவார் பாரு, புதுசாக. அவன் நினச்சவெல்லாம் சாமியாருன்றாயா? ஆ, நினச்சவெல்லாம் சாமியார். கஞ்சா குடிக்கிறவன் சாமியார், கஞ்சா விற்கிறவன் சாமியார், ஊரை ஆட்டை போடுறவன் சாமியார், ஆட்டை போடுறது விற்கிறவன் சாமியார். என்னையா கருமம், ஏழு சனியை சோத்தை துண்டுறானுங்களா பீய துண்டுறானுங்களா தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாம் பீ தின்றவனுங்க தான். ஆமாப்பா, எங்கப்பா இருக்குது? இதுக்கு தான் சோறே இல்லையே. சோறு இருந்தால் தானே. அவன் சோறு இல்லை, அங்கங்கே அங்கங்கே சுற்றுறான், எல்லாத்துலேயும் கலப்படம். எதில் கலப்படம் இல்லை? அரிசியில் இல்லையா, மண்ணெண்ணெயில் இல்லையா, தண்ணியில் இல்லையா, பருப்பில் இல்லையா? அடைச்சி மாடு போய் போஸ்டர் தின்னுது. முன்னெல்லாம் புல்லு தின்னுச்சு. வருஷமாகவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 60 வருஷமாகவே எப்போ இவனுங்க செவுரு பூரா இந்த போஸ்டர் ஒட்ட ஆரம்பித்தானுங்களோ அப்போவே ரோட்டில் மூத்திரம் விடுறவன் கேஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. எங்கேயாவது மூத்திரம் விடணும் அப்படின்னா உடனே அவன் தேர்ந்தெடுக்கிற இடம் என்னது? போஸ்டருங்க. அவன் எந்த கட்சிக்காரன் போஸ்டரு, எந்த சாமி போஸ்டர் இருக்குதுன்னு தேடுறான். இதான்ப்பா கக்கூஸ், கரெக்டுப்பா, இதான்ப்பா நம்ம மூத்திரம் விட வேண்டிய இடம் அப்படின்றது இவனுங்களே போஸ்டரை ஒட்டி காட்டி கொடுக்குறானுங்க. டேய் என்னடா, நாங்கள் தான் கக்கூஸ் கட்டி கொடுக்கல, அப்படியே கட்டி கொடுத்தாலும் அந்த கக்கூஸில் நீ தண்ணி ஊற்ற முடியாது, பீ பேல முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு நாங்கள் போஸ்டர் ஓட்டுறோம்? எதுக்கு ஓட்டுறோம்? இந்த இடத்துல போய் மூத்திரம் விடு, இந்த இடத்துல போய் பீ பேடு, அதுக்கு தானே இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். அப்போ எதுக்கு நீ போய் அங்கே இங்கே இங்கே இங்கேன்னு சுற்றி நிற்கிற? போ, கோயில்னு நாங்கள் எதுக்கு வச்சுன்னுக்குறோம்? கோயிலை சுற்றி எதுக்கு குளங்கள் இருக்குது? போ, அங்கே போய் முதல்ல எதுக்கு குளிக்க சொல்கிறோம்? அங்கே போய் பீய கீய பேணிட்டு பல்ல கில்ல விளக்கிட்டு அப்படியே கொஞ்சம் குளிச்சுட்டு அப்படியே அந்த பீய கீயெல்லாம் மிரிச்சிக்கின்னு வந்து அப்படியே எலுமிச்சம்பழம், அந்த பழம், ஊதுபத்தி, அந்த வத்தி இந்த வத்தியெல்லாம் வாங்கிக்கின்னு வந்து கொளுத்தி விட்டு மறுபடியும் அந்த பீயிலே படுத்து தூங்கிக்கிட்டு, ஆமாம், 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பக்கம் பஸ் இருக்கும், போய் அப்படியே போகும்போது பஸ்ஸுக்கு உங்கள் கையில் காசு இருக்காது, இருந்த காசெல்லாம் உண்டியலில் போட்டு இருப்பேன். அங்கே எவனாவது செயின் கீனு போட்டுன்னு இருப்பாளுங்க. ஏதோ செல்ஃபோன் கில்ஃபோன் வச்சுன்னு இருப்பான். அதை அப்படியே லூட் அடிச்சு லூட் அடிச்சு லூட் அடிச்சு அப்படியே பஸ்ஸில் கூட முடிஞ்சால் திருட்டு பஸ்ஸில் போ, டிக்கெட்லாம் வாங்காத அப்படின்றதுக்கு தானே அந்த ஊரை நாசம் பண்ணி வச்சு கோயில் குளம்.
ஒரு பயலுக்கும் படிப்பு அறிவு இல்லை. பின்ன அவன் இதை தவிர வேறு என்ன செய்வான்? படித்தவன் நல்லா இந்த படிக்காத நாய்ங்களை எப்படி சிம் போடு, சிம் கார்டு எப்படி அதுங்களுக்கு விற்கலாம், எப்படி வந்து இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கில் லவ் பண்ணி காதல் பண்ணி இங்கே வா அங்கேயே வா அங்கேயே போய் அங்கேயே வை இங்கே வை சங்க வை, அப்படி ஆட்டையை போட்டு காசை பிடுங்கி ஊரை ஏமாற்றி திருட்டு நாதாரிங்க. இதில் மயிறு இவனுங்களுக்கு எலெக்ஷன் வேறு எலெக்ஷன் நாசமாக போகுது. ரோடெல்லாம் நடக்க முடியல, கிராஸ் பண்ண முடியல. ஆமாம், ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறது ஓட்ட மோட்டர் சைக்கிள். அது 1 லிட்டர் பெட்ரோல் போட்டாக்க இங்கேருந்து வெறும் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் தான் போகுது. இதில் கருமம் பிடிச்சவனுங்க ரோட்டில் நிறுத்திடுறானுங்க கும்பல் கும்பலாக. அது புர் புர் புர்ன்னு இருக்கிற இங்கேருந்து நம்ம நடந்து போக முடியாதுன்னா அந்த வண்டியை எடுத்துன்னு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே பார்க் பண்ணலான்னு போனால் அந்த பெட்ரோலும் காலி ஆகுது. அதில் அடித்து அதையும் அடித்து ஊற்றுறான், இல்லை தண்ணியும் ஊற்றுறான், இதே ஒரு கருமத்தை ஊற்றுறான். அப்புறம் அங்கே போக முடியாதுன்னா சரி நான் அந்த வண்டியை தள்ளி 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 மூச்சு வாங்கி உயிர் போய் வீட்டில் கொண்டு வந்து விட்டு வேலைக்கு போகலான்னு பார்த்தா டைம் ஆகி போயிடுது. இதுதான் இவனுங்க முன்னேற்றமா? இதுதான் உங்கள் வளர்ச்சியா? இதுதான் இந்தியா சிறந்து விளங்குதா? இதுதான் உங்கள் பண்பாடா? மூஞ்சியும் மகரையும் சனியனுங்களை தரித்திரங்களை செத்தாவது தொலைங்களா சீக்கிரமா. அதுக்கு தான் நான் அந்த இயற்கை கிட்ட தினம் வேண்டுறேன். என்ன இயற்கை நீ பண்ணுற? சும்மா அப்படியே மழை பெய்கிற மாதிரி பெய்கிற, அப்புறம் போயிடுற. வெள்ளம் வர மாதிரி வர அப்படியே போகிற. ஒரு வெள்ளன்ற ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான், சென்னையெல்லாம் கடலில் முழுக போகுதுன்னு. சென்னை டோட்டலாக கடலில் முழுக போகுது, எல்லாம் தெரியும். 1008 ஆய்வுகள் சொல்லிடுச்சு, சயின்ஸு சொல்லிடுச்சு, எல்லாமே சொல்லிடுச்சு, நல்லா தெரியும். அப்போ எதுக்கு இன்னும் 10 வருஷம் 15 வருஷம் பொறுத்து நீ கடலுக்குள்ளே இழுத்துன்னு போகிறதுக்கு? இப்போ இழுத்துன்னு போ, தரித்திரங்கள் இப்போ சாவட்டும். இவங்களால என்ன இந்த உலகுக்கு நன்மை? எந்த செடிக்கு நன்மை? எந்த பறவைக்கு நன்மை? சொல்லு பார்க்கலாம். பாஸ்போர்ட்டே இல்லாமல் பறவை இங்கேருந்து 10,000 கிலோமீட்டர் ஆஸ்திரேலியா, அங்கே எங்கே அமெரிக்கா, அங்கே எங்கேன்னு போய் இங்கே வந்து நல்லா இனவிருத்திகள் அது இதுன்னு பண்ணின்னு இருந்தது. அதையும் சுட்டு திரும்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுங்க இப்போ வரதே இல்லை. இப்படி தான் கடல்லையும். ஆமாம், அட்லாண்டிக்னா அட்லாண்டாவில் இருந்து அப்படியே கடல்லையே உள்ளேயே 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 அப்படி பூந்து இப்படி பூந்து இப்படி பூந்து இப்படி பூந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு இருந்த மீன்களை கூட இடையில கடற்கொள்ளை, அந்த கொள்ளை, இந்த கொள்ளை, அந்த ஆய்வு, இந்த ஆய்வு, அந்த இராணுவ சோதனை, கூட்டணி சோதனை, மயிறு சோதனைன்னு சொல்லி அங்கேயும் பாம்பு கீம்புலாம் போட்டு கடலையும் நாசம் பண்ணிட்டு விட்டானுங்க. இப்போ அந்த மீன்களும் பாஸ்போர்ட்டு இல்லாமல் வீசா இல்லாமல் அழகாக வந்துன்னு போயின்னு இருந்தது, அதையும் கற்றுட்டானுங்க. என்னத்துக்கு இந்த தரித்திரம் பிடிச்சவனுங்களை வச்சுன்னுக்கிற இயற்கை? அதுதான் உனக்கு காலங்காத்தால இவ்வளோ கோவம் எனக்கு. சீக்கிரமாக பார்த்து இவனுங்களை ஒழிச்சு கட்டு.
ஆமாம், இவங்களை கொஞ்சம் கூட தயவு தாட்சினை பார்க்காத. இவனுங்க பண்ண பாவம் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 33,000 வருடங்களாக பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறான். இயேசுநாதர்லாம் வரமாட்டார். இயேசுநாதர், புத்தர், நபிகள் நாயகம் இவர்கள் பெயர்களை சொல்லி கொண்டு இவன் நாட்டை ஏமாற்றி காட்டி கொடுத்து எட்டப்பன். இதே ஊரில் தானே என் எட்டப்பன் தான் வெள்ளக்காரன் எட்டப்பனா மாறினான். இவன் தான் எட்டப்பன், கெட்டப்பன், செத்தப்பன், சித்தப்பன், அப்பன், எல்லா பாவங்களுக்கும் அப்பன் இவர்கள் தான், இந்த மக்கள் தான். இந்த மக்கள் ஒழிந்தால்தான் வயிற்றில் இருக்கிற கருவாது வெளியில் வரும். அது கூட எங்கே வரப்போகுது? ஆமாம், என்ன பாவம் செஞ்சிருந்தா வயிற்றுலேயே கர்ப்பப்பையிலேயே அந்த குழந்தைங்க சாவும். பெத்தவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை போய் சேரும். இவன் பண்ண பாவம் அயோக்கியத்தனம் அத்தனையும் அவன் புள்ள பெக்கிறதுக்கு முன்னாலேயே வயிற்றுலேயே அது சாவுது. எதனால் சாவுது? அப்பாவி குழந்தைகள் ஏன் சாக வேண்டும்? ஏன் சாக வேண்டும்? பெத்தவன் பண்ண பாவம்யா. ஒவ்வொருத்தியும் அவள் குழந்தைய பெக்க முடியாமல் இருக்கிறா. இப்போல்லாம் யாரும் குழந்தை பெற்றுக்கிறது இல்லை, கல்யாணம் பெற்றுக்கிறது இல்லை. கல்யாணம்லாம் அங்கெல்லாம் வந்து இப்போ ஓடுது. நம்ம சவுத் கொரியாவா? ஆமாம், நார்த் கொரியா இல்லை, நார்த் கொரியா விட்ரு, அவனுங்க வேறு, அவனுக்கு டைப்பே வேறு. அவனுங்களெல்லாம் பீட் பண்ணவே முடியாது, அவன் கிட்டவே போக முடியாது. அவனுங்க நாகரிகம் வேறு, அவனுங்க வாழ்வாதாரம் வேறு. இன்னும் சொல்லப்போனால் இரும்பு திரை என்றால் அவர்களை தான் சொல்ல வேணும். ஒன்று ஒரு சின்னோண்டு கடுகளவு கூட அவனுங்களை பற்றி நம்ம வந்து எவனும் கண்டும் பிடிக்க முடியாது, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. பட் அதே நார்த், இந்த ஆமாம், அந்த ஒரு நார்த் இல்லை சவுத், அதான் அமெரிக்கா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னுக்கிறானுங்களே. ஆமாம், அவங்கெல்லாம் ஒரு 8 வருஷமாகவே ஆமாம் B4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட். கல்யாணம் கல்யாணம் மயிறு குழந்தை கிழந்த லொட்டு லொசுக்கு புண்ணாக்கு கிண்ணாக்கு எல்லாம் தூக்கி அனுப்பிச்சிட்டானுங்க. பெண்கள் எல்லாம் இன்றைக்கி ஹாங்காங்லலாம் பார்த்தா எல்லாம் பெண்கள் ஒரு ரூமில் 10க்கு 10 ரூமில் 20 பெண்கள். ஆமாம், அங்கெல்லாம் வாடகை அதிகம், வாடகை அதிகம், அட்வான்ஸ் அதிகம், சம்பளம் ரொம்ப கம்மி. ஸோ எல்லாம் ஒரு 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 ஆமாம் ரூமில் 10 பெண்கள், எல்லாம் வாலிப பெண்கள், எல்லாம் நல்லா படித்தவர்கள். ஆமாம், அங்கேருந்து என்ன வேலைக்கு போகிறாங்க? என்ன சித்தாள் வேலைக்கு போகிறாங்க, ஆமாம், கொளுத்து வேலைக்கு போகிறாங்க, புடவை விற்கிறதுக்கு போகிறாங்க, லிப்ஸ்டிக் விற்கிறதுக்கு தான் போகிறாங்க. பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் போகல, விஞ்ஞான ரீதியான வேலைக்கெல்லாம் போகல, டாக்டர் அந்த மாதிரி ரீதியான வேலைக்கெல்லாம் போகல. எல்லாம் பாவம் வாழ்வாதாரத்துக்கு தான் போகுதுங்க. அதில் பாதி பர்சன்ட்டு, 100க்கு 50% வந்து வயிற்றை கழுவு கொள்வதற்காக விலை மாதர்களாக போகிறாங்க. ஆமாம், அங்கெல்லாம் அப்படி தான். 50% நான் ஏதோ சும்மா தான் சொன்னேன். ஆராய்ந்து பார்த்தா 100க்கு 100 அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, உலகம் 2020க்கு இருக்க போவது இல்லை. அப்படியே உலகம் இருந்தாலும் மக்களாகிய இந்த அயோக்கியர்கள் இருக்க போவது இல்லை. நீ என்னவாது இப்போ ஏதாவது பண்ணு, ஏதாவது பண்ணு, எதுக்கு இந்த கிழவன் இப்படி பேசுகிறான்னு உனக்கு புரிஞ்சா புரிஞ்சா ஓகே, புரியலன்னா அதை பற்றி I don't care. Video முடிச்சுக்கிறேன்.